திரு முகேஷ் அம்பானி உலக பணக்காரர்களில் ஒருவர். அவருடைய ஒரு இரண்டாவது மகன் ஆனந்த் அம்பானி, அவருக்கு சீக்கிரமாவே வந்து திருமணம் நடக்க போகுது. திருமணம் சார்ந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு சமீபத்தில். அந்த ஒரு நிகழ்வுல வந்து ஆனந்த் அம்பானி வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. தனக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து பல உடல்நல பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கு. அந்த டைம்ல வந்து என்னுடைய குடும்பம் தான் வந்து எனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அவருக்கு வந்து ஒரு உடல் பருமன் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்கு. இப்பதான் வந்து பல சிகிச்சைகளுக்கு அப்புறம் வந்து உடல் பருமனை கட்டுப்படுத்தியிருக்காரு. இந்த ஒரு ஸ்பீச்சை அவர் கொடுத்துட்டு இருக்கும்போது அவருடைய தந்தை முகேஷ் அம்பானி அழுதாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேப்பர்ல படித்தேன், வீடியோ பார்த்தேன். ஸோ அந்த ஒரு நிகழ்வை நான் பார்க்கும்போது அந்த ஒரு நிகழ்வு மேலே என்னுடைய ஒரு பார்வை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முகேஷ் அம்பானிக்கு இப்போ இருக்கிற ஒரு சொத்து வந்து பார்த்தோம்னா ஏறத்தாழ ஒன்பது லட்சம் கோடி. ஆனாலும் அவருடைய மகனோட ஒரு உடல்நல பிரச்சனையை வந்து பார்த்தோம்னா ஒரு முழுசா சரி பண்ண முடியாத ஒரு நிலைமையில அவர் இருக்காரு. உண்மையால அவரும் கஷ்டப்பட்டிருக்காரு. அதுதான் அதனாலதான் வந்து அவரும் வந்து அந்த இடத்துல அழுதுருக்காரு. இந்த உலகத்திலேயே வந்து பார்த்தோம்னா நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சொத்து வந்து நம்மளோட உடல் மட்டும்தான். அந்த உடலுக்கு வந்து ஒரு லெவலுக்கு மேல வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அது நம்ம எவ்வளோ பணம் இருந்தாலும் மாத்திரை வாங்கலாம், சிகிச்சை பெறலாம். ஆனா முன்னாடி இருந்த உடல்நிலையை நம்ம வந்து அடைய முடியுமான்னு கேட்டா ஒரு கேள்விக்குறி தான். கண்டிப்பா அதனால வரக்கூடிய பாதிப்பை வழியை நம்ம வந்து உணர்ந்துதான் ஆகணும். நம்மளால வந்து நம்மளோட குடும்ப உறுப்பினர்களும் நமக்கு நெருக்கமானவர்களும் வந்து பார்த்தோம்னா கஷ்டப்படுவாங்க. ஆனந்த் அம்பானியோட ஒரு உடல்நலம் இப்ப இருக்கிறத விட இன்னும் ரொம்ப சூப்பரா இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுமோ எல்லா செயல்களையும் சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட் வைக்கிறேன்.